தூங்கிட்டு இருந்தேன், நீ ஏன்டா அவசர அவசரமா வர சொன்ன?
மச்சான், ரொம்ப கஷ்டமா இருக்கு, வேற வழி தெரியல, அந்த இடத்த விற்கணும்.
மச்சான், இப்ப என்ன விளாடுறியா? வித்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வாங்க முடியாது.
எனக்கே தெரியுதுடா, வேற வழி இல்லடா. எதனா புரோக்கர் இருந்தா சொல்றா.
சரி வா, எனக்கு தெரிஞ்ச ஒரு பைத்தியம் இருக்கு, அதுகிட்ட போய் கேட்போம். அண்ணா, மாறி தானே, நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்குண்டா. என்னடா ஆளே வளர்ந்துட்ட.
ஆமாண்ணே.
யாரு, என்ன விஷயம்?
ஃப்ரெண்டு இடம் விற்கணும்னு சொன்னா, அதான் உங்கள்கிட்ட கூப்பிட்டு வந்தேன்.
இடம் வைக்கணுமா? இடம் எங்கயா இருக்கு?
அண்ணே, சுடுகாட்டு பக்கத்துல 2 சென்ட் இருக்குண்ணே, அங்க வேலி போட்டிருக்கும்ல, அந்த இடம் தான்.
சுடுகாட்டு பக்கம் வேற சொல்ற. ஒரு 2.5 லட்சம், 2.5 லட்சம்னாலும் ஒரு
5000 இருந்தா போதுண்ணே.
5000மா?
ஆனா ஒரு சட்டத்துக்கு இருக்குண்ணே, இடம் எங்க அப்பா பேர்ல இருக்கு.
உங்க அப்பா அந்த கையெழுத்து போடுவாரா?
ஒரு 5000 மட்டும் கொடுங்க. அந்த இடம் எங்க அப்பா பேர்ல தான் இருக்கு. அவர் உடம்பு சரியில்லாம இருக்காரு. இன்னும் கொஞ்ச நாள் இறந்ததுக்கு அப்புறம் அந்த இடம் என் பேருக்கு வரும், நான் உங்களுக்கு எழுதி கொடுக்குறேன்.
அவன் சொல்றதுல பாயிண்ட் இருக்கு. சரி, அப்படியே ஒரு வெள்ளை பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுத்துரு. உன் கூட பிறந்த எத்தனை பேர்?
என்னோட சேர்த்து 5 பேர்.
உன்னை ஜெயக்கா 5 பேரா? டேய், அவன் ஒழுங்கா போச்சு சொல்லிரு.
அண்ணா, அப்ப அந்த 5000.
2 செண்டா 6 பேருக்கு பிடிச்சா பாத்ரூம்ல கட்ட முடியாதா பைத்தியங்களா?